தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான வைத்தியரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.